Vazhga Nallamudan. நான் உங்கள் அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் தேவா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது விஷக்கடி, விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் ஏதாவது நம்மளை கடிச்சிச்சின்னா first aid என்ன பண்ணலாம், அந்த வலியும் சரியாகி அந்த விஷத்தையும் எப்படி நம்ம முறிக்கலாம், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். விஷ பூச்சிகள்னால் உங்களுக்கு தேள், பாம்பு, பூரான் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஏதாவது கடிச்சிச்சின்னா உங்களுக்கு உடனே என்ன செய்யலாம், குளவிலாம் குத்துனா அப்படியே வலிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல, அதெல்லாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அந்த விஷ கடிப்பட்ட இடத்துல மொதல் எடுத்தோடனே நம்ம உப்பு, கல் உப்பு இருந்தால் அதை நைஸ் பண்ணிவிட்டு அந்த உப்பை வந்து தூவி விடலாம் அந்த கடிப்பட்ட இடத்துல. இல்லைன்னா உப்பை வந்து தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை தெளித்து சுத்தம் பண்ணலாம் அந்த இடத்துல. இல்லைன்னா பைப்பை திருகி விட்டு ஓடுற தண்ணியில் நீங்கள் அந்த கடிப்பட்ட இடத்த காமிச்சிங்கனாலும் அந்த விஷம் வந்து இறங்கிரும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எச்சி, நம்ம எச்சியே நல்லா உங்களுக்கு வந்து நல்லா இது கேட்கும் பார்த்தீங்கன்னா, மருந்து மாதிரி எச்சியே நம்மளுக்கு அந்த கடிப்பட்ட இடத்துல எச்சி நல்லா தடவலாம் நம்ம எச்சி எடுத்து. இல்லைன்னா வேப்ப இலை எடுத்து அரைச்சி அந்த இடத்துல மஞ்சத்தூள், வேப்ப இலையே கூட அரைச்சி அப்படி போடலாம், இல்லைன்னா மஞ்சத்தூளோடு கலந்து போடலாம். வெறும் மஞ்சள் இருந்தால் கூட அந்த இடத்துல தூவி விடலாம் உங்களுக்கு. துளசி இருந்தால் துளசியை மென்று நல்லா சாறு எடுத்து அந்த சாறை எடுத்து போட்டு விடலாம் அந்த கடிப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா. எச்சியோடு அந்த துளசி சாறையும் சேர்த்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா கேட்கும் பார்த்தீங்கன்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எருக்கம் செடி பக்கத்தில் இருந்தாக்கா எருக்கம் பால் விடலாம் அந்த கடிப்பட்ட இடத்துல, உடனே கேட்கும் உங்களுக்கு. விஷ இது வந்து இறங்கும் பார்த்தீங்கன்னா. இல்லைன்னா மிளகு எடுத்து உடனே மிளகு அள்ளி ஒரு 10 மிளகு எடுத்து வாயில் எடுத்து சாப்பிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு உடனே அந்த விஷம் வந்து இறங்கிரும் பார்த்தீங்கன்னா, வெளியே இறங்கிரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் குடிக்கலாம், உடனே விளக்கெண்ணெய் குடிக்கலாம். இல்லை வேப்பெண்ணெய் இருந்தால் வேப்பெண்ணெய் குடிக்கலாம் உள்ளே. இல்லைன்னா உங்களுக்கு தேங்காய் எடுத்து தேங்காய் சாப்பிட்லாம், விஷம் வந்து இறங்கிரும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுண்ணாம்பு அந்த விஷம் கடிப்பட்ட இடத்துல அந்த கொத்துன இடத்துல சுண்ணாம்பு தடவலாம், சுண்ணாம்பு மஞ்சளும் தடவலாம். இல்லை வெங்காயச்சாறும் விடலாம் உங்களுக்கு. வெங்காயச்சாறு விட்டாலும் அந்த இடத்துல உடனே கேட்கும். இல்லை வெங்காயச்சாரோட சுண்ணாம்பை கலந்து தடவலாம், உங்களுக்கு உடனே கேட்கும். இந்த மாதிரி நம்ம நிறையா வழி இருக்குது பார்த்தீங்கன்னா. நம்ம வீட்டிலே இருக்க ரெமடியை வச்சு உடனே நம்ம உயிரை காப்பாற்றலாம் பார்த்தீங்கன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெஸ்கியூ ரெமடின்னு உங்களுக்கு மலர் மருந்தில் ஒரு இது இருக்குது. அந்த ரெஸ்கியூ ரெமடியை எடுத்து வெளியேயும் தடவி உள்ளேயே ஒரு 3 சொட்டு, ஒரு டம்ளர் தண்ணியில் 3 சொட்டு விட்டு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அதிர்ச்சியான அந்த பயமும் நீங்கி அவங்க மனசு வந்து தெளிவு பெறும், அந்த விஷக்கடியும் சரியாயிரும் பார்த்தீங்கன்னா அந்த ரெஸ்கியூ ரெமடியை கொடுத்தாக்க. இது மாதிரி நீங்கள் முதல்ல வந்து நம்மளுக்கு வந்து இதையெல்லாம் விட வந்து நம்மளுக்கு தைரியம் வேணும். தைரியம் இருந்துச்சுன்னா போதும், நம்மளுக்கு எந்த வியாதி வந்தாலும் நம்ம நல்லாயும் மீண்டு எழுந்து வந்துடுவோம் பார்த்தீங்கன்னா. இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து ஆரோக்கியத்தோடு வாழலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.